அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் எதிர்க்கட்சி தலைவராகும் செங்கோட்டையன். அதிமுகவில் சமீப காலமாக உட்கட்சி பூசல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக அவர் அணியில் உள்ள முக்கிய தலைவர்களே போர்க்கொடி உயர்த்தியுள்ளார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது அனைத்து காரியங்களையும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர்களை முன்னிறுத்தியே செய்து வந்தார். அதிலும் குறிப்பாக தங்கமணி, வேலுமணி என்ற இரு அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியின் இரு கரங்களாக இருந்து செயல்பட்டவர்கள். ttv Dinakaran சசிகலாவை நீக்கியதாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் கொண்டு வந்து சேர்த்ததாக இருந்தாலும் சரி, இவர்களின் ஆலோசனையின் பேரிலேயே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தேர்தல் வியூகமும் கூட்டணி மற்றும் வேட்பாளர் அமைப்பு போன்றவை எதுவும் சரியில்லை. இதே நிலை அதிமுகவில் நீடித்தால் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக படுதோல்வியை சந்திக்கும். அதன் பின்பு அதிமுக இருந்த இடம் தெரியாமல் சென்றுவிடும். எனவே அதிமுகவின் தலைமையை மாற்றும் எண்ணத்தில் இவர்கள் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எடப்பாடிக்கும் கொங்கு மண்டல அமைச்சர்களுக்கும் இடையேயான மோதல் என்பது கூட்டணி அமைக்கும் பொழுதே உருவானதாக கூறப்படுகிறது. கூட்டணி உருவாக்கத்தின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் தொடர்ந்து அதிமுக பயணிக்க வேண்டும் என்று sp.velunani, தங்கமணி போன்ற அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் வாதிட்ட போது வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த cv.sanmugam மற்றும் ஜெயக்குமார் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று எதிர்வாதம் செய்ததாகவும், இதன் பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நாம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருப்பதனால் சிறுபான்மையினர்களினுடைய 12% ஓட்டுகளை தொடர்ந்து இழந்து வருகிறோம், இதனால்தான் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை, எனவே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இனிமேல் தொடர முடியாது என்று கூறிவிட்டதாகவும், அதன் பின்புதான் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வெட்டிவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதிலிருந்தே எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த அதிருப்தியில் இந்த இரு அமைச்சர்கள் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு வேட்பாளர் தேர்விலும் சரி, புதுமுகங்கள், புதியதாக கட்சியில் சேர்ந்தவர்கள் என தன் இஷ்டத்திற்கு வேட்பாளரை தேர்வு செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. தேர்தல் முடிந்த பின்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் அதிமுக 2 அல்லது 3 இடங்களை கைப்பற்றுவதே கடினம் என்ற நிலையில் உள்ளதால் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி பயனில்லை, எனவே அதிமுகவிற்கு வேறு தலைமை தேவை என அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் சிலர் ops மற்றும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற நிர்வாகிகளோடு பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் வலதுகரமாக செயல்பட்டு வந்த sp.velunani அவர்கள் டெல்டா மண்டலத்தின் முன்னாள் அமைச்சராக இருந்த ops அவர்களின் தளபதியாக இருந்து வரக்கூடிய வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதேபோன்று ops அணியின் செய்தி தொடர்பாளர் பேச்சுவார்த்தை இனிதே துவங்குகிறது எனவும் தனது முகநூலில் பதிவிட்டிருந்தார். இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது ஒன்று அதிமுகவில் இணைப்பு நடைபெற வேண்டும் என்ற செய்தி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் ops ttv தினகரனை தவிர்த்து யாரை வேண்டுமென்றாலும் கட்சியில் சேர்த்து கொள்ள தயார் என எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து கூறி வருகிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை இவர்கள் ஏற்பார்களா என்று தெரியவில்லை. எனவேதான் எடப்பாடி பழனிசாமியை நீக்கிவிட்டு புதிய தலைமையை தேர்ந்தெடுக்க அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் திட்டமிட்டு வருவதாகவும் அதற்கு சரியான தேர்வு செங்கோட்டையனாகவே இருப்பார் என்று இவர்கள் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்கள் MGR காலத்திலிருந்து அதிமுகவில் செயல்பட்டு வருபவர். எனவே செங்கோட்டையனை எவரும் நிராகரிக்க மாட்டார்கள் என்ற எண்ணத்திற்கு இவர்கள் வந்துள்ளதாகவும் தெரிகிறது. வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதியோடு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய பொதுச் செயலாளரின் பதவிக்காலம் முடிவடைகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவிக்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிட வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு அவர்கள் கூறும் காரணம், எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை ஏற்றதிலிருந்து இதுவரையிலும் 7 தேர்தல்கள் நடைபெற்றுவிட்டது. இந்த 7 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லிக்கொள்ளும் அளவில் வெற்றி இல்லை என்றுதான் கூற வேண்டும். 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற RK நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட தினகரன் அவர்கள் வெற்றி பெற்றார். ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற முடியாத நிலையில் இருந்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணியை அமைத்தது அதிமுக. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில congress கட்சி என்று. ஆனாலும் அந்த தேர்தலில் அதிமுக ஒரே ஒரு இடத்தை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. மற்ற 39 தொகுதிகளில் தோல்வியையே தழுவியிருந்தது. இதே நேரத்தில் 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மே மாதம் 18 தொகுதிகளுக்கும் ஜூன் மாதம் 4 தொகுதிகளுக்கும் நடைபெற்றது. இந்த தேர்தலிலும் கூட எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் அளவிற்கு வெற்றி பெற்றார்களே தவிர மிகப்பெரிய வெற்றியை அவர்களால் பெற முடியவில்லை. இதன் பின்பு 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிச்சாமி ஆளும் கட்சி வரிசையிலிருந்து எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றார். 66 இடங்களை மட்டுமே கைப்பற்ற முடிந்தது. இந்த தேர்தலிலும் கூட அதிமுக மெகா கூட்டணியையே அமைத்திருந்தது. பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில congress கட்சி என்று. அப்பொழுதும் அதிமுகவால் ஆளும் கட்சியாக மாற முடியவில்லை. இதன் பின்பு 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலில் 7 சுற்று வரையிலும் அதிமுகவால் டெபாசிட் கூட வாங்க முடியவில்லை. இதன் பின்புதான் அதிமுக வேட்பாளர் டெபாசிட்டே வாங்கினார். இதில் மிகப்பெரிய வெற்றியை திமுக கூட்டணி பெற்றிருந்தது.
congress கட்சியின் சார்பில் EVKS இளங்கோவனே அங்கு போட்டியிட்டிருந்தார். கொங்கு மண்டலத்தில் அதிமுக இன்றளவும் வலுவாக உள்ள ஒரு கட்சி. எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் சந்தித்த அந்த தேர்தலில் டெபாசிட் வாங்குவதற்கு 7 சுற்றுகள் வரை காத்திருக்க வேண்டிய நிலையில் அதிமுக இருந்தது. மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது அந்த தேர்தலில்.
கொங்கு மண்டலத்தில் நடைபெற்ற தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற முடியவில்லை. தற்பொழுது 2024ஆம் ஆண்டு 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இதிலும் அதிமுக மிகப்பெரிய சறுக்கலையே சந்தித்துள்ளது. இனிமேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் அதிமுக அழிந்து அதலபாதாளத்திற்கு சென்றுவிடும். அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய தலைமையை மாற்ற வேண்டும். எனவே அதிமுகவின் தலைமைக்கு தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களே
சரியான தேர்வாக இருப்பார்
என்று பல மூத்த நிர்வாகிகள் கருதுவதாக கூறப்படுகிறது. இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள மாட்டார். இதனால் மிகப்பெரிய பிரளயமே அதிமுகவில் வெடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.